அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேச போகிறாங்க. சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் செவன் சீட்டர் வெஹிக்கிள் எல்லாமே இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். டாடா ஜெஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டே ஓனர், டீசல், செடான் டைப்பில் நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு நாலு ஐம்பது. நேரில் வாங்க, வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டாடா ஜெஸ்ட்டு. அதேமாதிரி ஹுண்டாய் ஃப்ளூட்டிக் வர்ணா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி ஒன், நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். கஸ்டமர் வந்து மூணு அறுபது அறுபத்தஞ்சுலாம் கேட்டிருந்தாங்க. வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அது கூட பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ், நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். இங்கே பாருங்கள், ஆற்காடு பைபாஸ், பாலா கார்ஸ். நம்ம ஆஃபீஸாண்டே வந்து பஸ் நிற்க உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். ஷெவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், டீசல் வண்டி, A C, power steering, power window வந்துடும். F C live, insurance live, T N twenty five, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். கஸ்டமர் ப்ரைஸ் மூணே கால் ரூபா. இது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மகேந்திரா குவாண்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு top model, A C, power steering, power window, airbag, A B S, alloy wheels, F C live, insurance லைவ்ல இருக்கிற வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், மூணு ரூபா மூணே கால் ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. உங்கள் பாலா கார்ஸில் ஆடி ஆஃபராக வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இதை விட ஒரு ஆடி ஆஃபரான ஒரு எர்டிகா ஒன்று தரப்போகிறோம். பதினஞ்சு சூப்பரான வண்டி, லோ ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். அதை பாருங்கள். நிறைய கஸ்டமர் டாடா இண்டிகா இண்டிகோ கேட்டிருந்தீங்க. டிடிஐ ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி இப்போ தான் சார் வந்துச்சு. இதனுடைய ஃபுல் டீட்டெயில் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். பதினாறு இண்டிகோ டிடிஐ, இந்த வண்டி ஒன்று இப்போ தான் வந்துக்குது. இதையும் நான் கேட்டு சொல்லிடுறேன் ப்ரைஸ் மட்டும். டஸ்ட் அண்ட் கோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, டிஎன் ஐம்பத்தி நாலு, சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டி. ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் அக்சென்ட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு model, F C live, insurance live, sedan டைப்பில் ஓட்டப்படுறது. ஒரு நல்ல ஒரு சூப்பரான வண்டி. அலாய் வீல்ஸோட இருக்கும். பெட்ரோல் வேரியண்ட்டு. தொண்ணூறுரூபா கேட்டுங்கிறாங்க. அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் இயான் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, A C, power steering, power window வந்துடும். ஸ்க்ரீன் டச் வித் ரிவேர்ஸ் கேமராவோட இருக்கும். ஒரு சூப்பரான வண்டி. என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹோண்டா சிட்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டீசல் வண்டி, ஒரு top model, A C, power steering, power window, airbag, A B S, alloy வீல்ஸோட, fancy நம்பரோட சூப்பரான வண்டி இப்போ தான் வந்துக்குது. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் கேட்டு சொல்லிடுறேன். பதினஞ்சு, ரெண்டு owner, diesel, F C, insurance live. Customer price பார்த்தீங்கன்னா நாலு எழுபத்தஞ்சு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஹோண்டா அமேஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு நாலே கால் ரூபா கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் மூணு தொண்ணூறுக்கு வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்ட் ட்ரைபர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர், நம்ம ராணிப்பேட்டை வண்டி. கிலோமீட்டர் வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் தான் ஓடி இருக்கும், ஒரிஜினல் கிலோமீட்டரோட. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு தொண்ணூறு, அஞ்சே முக்கால் ரூபாலாம் கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. பொலேரோ நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் சிங்கிள் ஓனர், எர்டிகா இருக்குது. நிறைய வண்டிக்கு நைட்டு வந்துச்சு. இதில் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். மாருதி வேகனார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனரு, விஎக்ஸ்ஐ டாப் மாடல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகா பாருங்கள், நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு single owner T D I, customer price ஒன்று அறுபத்தஞ்சு. நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று V D I, A C power steering power window வந்துடும். F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். எர்டிகா பாருங்கள், ஆடி ஆஃபரில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆடி ஆஃபர்னால் இதுதாங்க ஆஃபரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெட்டிஐ டாப் மாடல். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பாருங்கள், ஆறு ரூபா ஆறு ஐம்பது கம்மி வண்டியே கிடையாது. டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி தான், சரிங்களா? உங்கள் பாலா கார்ஸில் ஆடி ஆஃபராக இந்த வண்டியினோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். F C live, insurance live, double air bag, A B S, alloy wheels எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பொலேரோ பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் சிங்கிள் ஓனரு. நைட்டு தான் வண்டி வந்துச்சு. என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போகிறோம், பார்த்துங்க. கஸ்டமர் இது கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழே கால் ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு register single owner Bolero. Hyundai i twenty பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு டிஎன் டுவெண்ட்டி ஒன் நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் மூணு ரூபா, மூணே கால், மூணு ஐம்பது கூட விற்றுங்கிறாங்க. உங்கள் பாலா கார்ஸில் அதிரடி ஆஃபராக வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Screen touch, reverse camera, F C live, insurance live, diesel வண்டி, வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி இந்த ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா T N eighty three A nine six double six. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு single owner Asta top model diesel வண்டியா சார். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபராக வெறும் நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அஞ்சு முப்பத்தஞ்சு, அஞ்சு நாற்பதெல்லாம் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். F C live, insurance live. Ranipet Vellore கஸ்டமராக இருந்தால் ஒன் லேக்கோட வாங்க, லோன் போட்டே கொடுத்துடலாம்.
என்ஜாய் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டே ஓனர் தான் sir. A C power steering power window வந்துடும். ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெட்லைட் பாலிஷ் போட்டுருங்க. ஃப்ரண்ட்டு கிளாஸு கிராக் இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இந்த மூணு வேலையும் சேர்த்தே பண்ணி கொடுத்துடலாம் sir. Headlight polish, front glass மாற்றி இன்சூரன்ஸு போட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். Chevrolet Enjoy diesel, body line உங்களுக்கு தெளிவாக இருக்கும், ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும். அப்புறம் பொலேரோ இருக்குது, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது, நிறைய வண்டிங்க இருக்குது. ரிட்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு diesel V D I, A C power steering power window வந்துடும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் வந்து ரெண்டே முக்கால் ரூபா மூணு ரூபா சொல்லிங்கிறாங்க. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்லியிருந்தேன். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ரிட்ஸு ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்கும். பன்னெண்டு model, F C live, insurance live. Zen பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் டீசல் வண்டி சார். டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேரு, கிடைக்காது. பாருங்கள், டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி. எஃப்சி மட்டும் இப்போ தான் முடிஞ்சிக்குது. அப்படியே வேணால் ரினியூவலும் பண்ணிக்கலாம். இருக்கிற கண்டிஷனில் வெறும் எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெனால்டு குயிட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர், ஏர் பேக்கோட வந்துடும். இந்த வண்டியினுடைய ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். ஒரே ஓனர், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி ரெனால்டு குயிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. ஸ்விஃப்ட்டு டிசைர் பாருங்கள், ரெண்டு வண்டி இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டே owner, diesel, A C power steering power window வந்துடும். வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜெட்டிஐ டாப் மாடல் வண்டி. A C power steering power window air bag A B S alloy வீல்ஸோட வந்துடும். பதினெட்டு மாடல். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஐம்பது கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபியட் you know பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று model, F C live, insurance live, T N twenty three நம்ம லோக்கல் வண்டி, டீசல், வெறும் எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மஹேந்திரா பொலேரோ பாருங்கள், எக்ஸ்எல் சிக்ஸ் இது லென்த்து வண்டி சார். ஒரு பத்து பேர் போகலாம். பொலேரோலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழு பேர் தான் போக முடியும். ஆனால் இது லென்த்து வண்டின்றதுனால பத்து பேர் தாராளமாக போகலாம். இன்சூரன்ஸு ஒன் இயர் அப்டேட் பண்ணியாச்சு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃப் வாங்கி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி ரெனியூல் பண்ணி ரெண்டே கால் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். அது கூட ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சார், டீசல் வண்டி, W six, airbag, A B S, alloy wheels எல்லாமே வந்துடும். இதனோட ப்ரைஸை நான் கேட்டு சொல்லிடுறேன். வெரிட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு single owner, T N twenty five Tiruvannamalai register, T N twenty five Tiruvannamalai register, பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி Verito, life F C live, insurance live. Customer வந்து ஒன்று எண்பது எண்பத்தஞ்சுலாம் கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார்.
எர்டிகா பாருங்கள். ஆடி ஆஃபர்னால் இதுதான் ஆஃபரு. வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஓஎல்எக்ஸில் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பாருங்கள் சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெட்டி ஐ டாப் மாடலு, லோக்கல் வண்டி. யாருன்னா அந்த ப்ரைஸுக்கு தர முடியுமா? சான்ஸே கிடையாது. மிஸ் பண்ணாதீங்க. நிறைய ஆடி ஆஃபரில் லோ பட்ஜெட்டில் ஆகிடும். கஸ்டமர் சொன்ன ப்ரைஸோட எல்லாமே கம்மி கம்மியாக தான் போட்டுக்கிறேன். இந்த ஐ டுவெண்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா, மூணு முப்பதுக்கெலாம் சொல்லியிருந்தாரு. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபாய் குத்தலாம். டீசல் வண்டி. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும் சார். உங்கள் குரூப்லேயும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.